ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்பா வந்து மேக்ஸ் போட்டுட்ருக்காரு.
Five, six.
நான் இப்போ சொல்லிக் கொடுத்தேன், ஒரு பேஜ் சொல்லிக் கொடுத்தேன், சூப்பராக படித்தான். அடுத்து அவனே வந்து இன்னொரு பேஜ் எழுதிட்டுருக்கான்.
One, two, three, four.
வாங்க பார்க்கலாம். அவனுக்கு தெரியாமல் தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பார்க்கலாம் வாங்க.
Three. One, two, three. One, two, three, four. Um,
ம் ம், நீ பட்டே ரைட் பண்ணுடி.
one, two, three, three. One, two, three. One, two, three. இல்லை, ஒன், டூ. இல்லை, one, two, one, two, two, one, one, two, one, two,
அம்மா நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன்,
one.
வெக்கம் வந்துருமே இப்போ. இங்கே பாருங்கள், இந்த பேஜ் வந்து நான் சொல்லி கொடுத்தேன்.
Haricha.
இந்த பேஜ் வந்து கவுண்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஜையும் இந்த பேஜும் இந்த பேஜும் பார்த்தீங்கன்னா அவனே ஃபில் பண்ணிட்டான். த்ரீ மட்டும் தலைகீழ போட்டான். அப்புறம் நான் கரெக்டாக பண்ண சொன்னேன். குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்காதனால தான் தெரியறதில்லை. இப்போ ஆனுவல் எக்ஸாம் வர்றதுனால நான் உட்கார வச்சு கவுண்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி அடிஷன் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். ஒன் டைம் தான் சொன்னான். மறு டைம் நான் சொல்லி கொடுத்தேன். மறு டைம் பார்த்தீங்கன்னா அவனாகவே ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நல்லா திட்டிகிட்டே இருப்பேன், அக்கா ப நல்லா படிப்பா, தம்பி பார்த்தா படிக்க மாட்டானோங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் நான் சொல்லிக் கொடுக்கல, அதுதான் விஷயம். அவங்க அப்பா நான் அடிக்கடி சொல்லுவாங்க, சொல்லிக் கொடு தம்பிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை பெருசாக சரி ஃபஸ்ட்டு வருஷம் தானே, இப்போ போகிறதே பெரிய விஷயம், நம்ம அவனை ரொம்ப புஷ் பண்ண வேணான்னு விட்டுட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, நம்ம குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே சொல்லியிருந்தா இன்னும் அவன் பிக்கப் ஆகிருப்பானோ என்னமோன்ட்டு. ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி நார்மலாக தெரிகிற விஷயங்கள்லாம், சும்மா காமனாக தெரிகிற விஷயங்கள் எல்லாமே தெரியும். ரொம்ப டீப்பாக அவனுக்கு நான் சொல்லித்தரல. இப்போ ஆனுவல் எக்ஸாம் வருது இல்லையா, சரி கொஞ்சம் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா இப்போ பார்த்தா தானாகவே கவுண்ட் பண்ணி போடுறாரு. அடிஷன்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த ஆட் பண்ணி போடுறதெல்லாம் சொல்லி கொடுத்தா சொல்கிறான். நேற்று பார்த்தீங்கன்னா ஓஎன்இ ஒன் டென் வரைக்கும் சொல்லிக் கொடுத்தேன், அழகாக சொல்லிட்டான் சொல்லிட்டான். அது எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எதுக்காக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலன்னா, குழந்தைங்க வந்து படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேரண்ட்ஸ் வந்து நினைக்கிறோம், சில குழந்தைங்கள நினைக்கிறோம் அந்த குழந்தை நல்லா படிக்குது. இந்த நான் ஹர்ஷாவை ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணிப்பேன். ஹர்ஷா நல்லா படிக்கிறாளே, இவன் ஏன் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கான்னு. ஆனால் ஹர்ஷா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு குழந்தைங்கிறதுனால ஹர்ஷாவுக்கு வந்து நான் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தேன். ரெண்டாவது கொரோனா டைமில் ஆன் ஆன்லைன் கிளாஸ்னால நல்லா சொல்லிக் கொடுத்தேன். அவன் நல்லா படித்தான். இவனுக்கு அந்தளவுக்கு நான் ரொம்ப டீப்பாக சொல்லிக் கொடுக்கல. இப்போ ரெண்டு நாள் சொல்லிக் கொடுத்தோன்னே இவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டான். அவங்க அப்பா சொன்ன மாதிரி நம்ம என்னோடய தப்பு தான் நினைக்கிறேன். இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள வந்து ஒருத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. இன்னொன்று வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல சொல்லிக் கொடுத்து படிக்கலைன்னா அதுக்கப்புறம் அதை அந்த குழந்தைங்க வந்து நம்ம மக்கு குழந்தைங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த குழந்தையும் மக்கள்லாம் கிடையாது. நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கறது தான் இருக்குது. எல்லா குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா பிரெயின் அதிகமாகவே வேலை தான் செய்யுது. எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஒரு டைம் தாங்க சொல்லிக் கொடுத்தேன், திரும்ப திரும்ப எனக்கு அது பெரிய ஷாக்காகவே இருக்குது. இதனால் என்ன சொல்லணும்னா, எல்லாருக்கும் கண்டிப்பாக பேரண்ட்ஸ்க்குலாம் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைங்களுக்கு நல்லபடியாக சொல்லிக் கொடுங்க. நல்லபடியாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலே நல்லா படிப்பாங்க. அதுதான் நான் பேரண்ட்ஸ்க்கு சொல்ல வரேன். எனக்கு இது பெரிய அனுபவம் அனுபவமாக இருந்தது இன்றைக்கி. என்னால் சத்தியமாக நம்பவே முடியலங்க. உண்மையாக சத்தியமாக நம்பவே முடியல. என் பையன் ஒரு டைம் சொல்லிக் கொடுத்து எழுதிட்டானா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Okay friends.